மூழ்கும் கப்பலில் பாமக ஏறியிருப்பதாகவும் பாஜக பாமக கூட்டணியால் தேர்தலில் எந்த தாக்கமும் இருக்காது என்றும் திமுக தோழமை கட்சிகளின் தலைவர்கள் விமர்சித்துள்ளனர்.
பாமக பிஜேபி கூட்டணியில் சேர்ந்திருக்காங்க.
முழுகும் முழுகும்
வழக்குக்கு பயந்துட்டு அவங்க சேர்ந்ததா சொல்றாங்க.
இல்ல, அவங்க வழக்குக்கு பயந்தாங்களா பயப்படலையான்னு அதுக்குள்ள போகிறோம். முழுகும் கப்பலில் ஏறி இருக்கிறது பாமக, அதுவும் சேர்ந்து முழுக போகிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி சொந்த சமூகத்திற்கு துரோகம் இழைத்திருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன். பாஜகவோடு சேர்வது என்பது எந்த வகையிலும் எம்பிசி மக்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்காது. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் எம்பிசி உள்ளிட்ட இதர பிற்படுத்தப்பட்டோர் நலன்களுக்கு பாடுபடக்கூடிய ஒரு கட்சி, பாதுகாப்பு அரணாக இருக்கிற ஒரு கட்சி. எனவே ஓபிசி மக்களும் விடுதலை சிறுத்தைகளுக்கு பேராதரவை நல்குவார்கள் என்று நான் நம்புகிறேன். அவர்கள் இணைந்ததால் நெருக்கடி ஏற்படாது என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது.
பயந்து போய் வச்சிருக்கிறாங்க.